रविवार हम परमेश्वर का आराधना करने के पहले परमेश्वर के वचन से हम परमेश्वर के बारे में जानने के लिए हम कोशिश करते हैं।
ஆண்டவருடைய கிருபையினாலே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் ஆராதனைக்குள்ளாக கடந்து செல்வதற்கு முன்பதாக ஆண்டவருடைய வசனத்திலிருந்து ஆண்டவருடைய குணாதிசயத்தை நாம் தியானிக்கிறோம்.
जब किसी एक गुण के ऊपर हम अध्ययन करते हुए हम आराधना करेंगे
எப்பொழுது ஆண்டவருடைய ஒரு குணாதிசயத்தை நாம் தியானித்து அதன் அடிப்படையில் ஆராதனை செய்கிறோமோ,
और हम परमेश्वर के निकटता में जाने के लिए वो मदद कर सकता है।
இன்னும் அதிகமாக ஆண்டவரண்டை கிட்டி சேருவதற்கு அது உதவியாக இருக்கிறது.
जैसा हम हमेशा सुनते हैं,
எப்படியாக நாம் எப்பொழுதும் கேட்கிறோமோ, எவ்வளவா ஆண்டவரண்டை கிட்டி சேர்கிறோமோ, அவ்வளவாய் பரிசுத்த ஜீவனிலே நாம் தொடர்ந்து வளர முடியும்.
जितना हम नजदीक जाएंगे उतना पवित्र जीवन में भी हम आगे बढ़ेंगे। जितना पवित्रता में हम आगे बढ़ेंगे,
எவ்வளவாய் நாம் பரிசுத்த ஜீவனிலே தொடர்ந்து வளர்கிறோமோ,
न केवल परमेश्वर की इच्छा का समझना और उसके आधार पर जीवन बिताना हमारे लिए आसान पड़ेगा।
நாம் ஆண்டவருடைய சித்தத்தை புரிந்து கொள்கிறது மாத்திரமல்ல, அதன் அடிப்படையிலே ஜீவனம் பண்ணுகிறதற்கும் அது நமக்கு உதவியாயிருக்கும்.
आज भी हम परमेश्वर का वचन के रोशनी में आज एक परमेश्वर गुण को हम लोग अध्ययन करने के लिए कोशिश करेंगे।
இன்றைக்கும் இந்த ஆண்டவருடைய வார்த்தையின் வெளிச்சத்திலிருந்து ஆண்டவருடைய குணாதிசயத்தை, ஒரு குணாதிசயத்தை நாம் தியானிப்பதற்கு முயற்சி செய்வோம்.
बाइबल पूरा हमें परमेश्वर का वायदाओं को हम देख सकते हैं।
வேதாகமம் முழுவதுமாக ஆண்டவருடைய வாக்குத்தத்தங்களை நாம் பார்க்க முடியும்.
अलग अलग संदर्भ में अलग अलग लोगों के लिए दिया गया वायदाओं को हम देख सकते हैं।
வெவ்வேறு சூழ்நிலைகளிலே வெவ்வேறு ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்களை நாம் பார்க்க முடியும்.
कभी कभी परमेश्वर हमारे संदर्भ के अनुसार हमारे लिए उन वायदाओं को देता है।
சில நேரங்களிலே ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலைக்கு ஏற்ப அந்த வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுக்கிறார்.
नया साल में मिलता है
புதிய ஆண்டிலே கொடுக்கப்படுகிறது,
और विवाहित जीवन के लिए मिलता है
அங்க திருமண காரியங்களிலே கொடுக்கப்படுகிறது, பிறந்த நாளிலே கொடுக்கப்படுகிறது.
और जन्मदिन के लिए मिलता है। अलग अलग वातावरण में कभी कभी परमेश्वर हमारे लिए वायदाओं को देता है।
வெவ்வேறு சூழ்நிலைகளிலே ஆண்டவர் தம்முடைய வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுக்கிறார்.
जब परमेश्वर वायदाओं को देता है,
எப்பொழுது ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறாரோ,
जब कभी भी हमारे सामने संकट और क्लेश या ऐसा कुछ बातें आएगा, उस वायदा को पकड़ के हम आगे जा सकते हैं।
நாம் எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே உபத்திரங்கள், பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே வருகிறதோ, அந்த வாக்குத்தத்தங்களை பற்றி கொண்டு நாம் தொடர்ந்து முன்னேற முடியும்.
हमारे व्यक्तिगत जीवन के बातें क्यों न हो या सेवकाई के बातें क्यों न हो,
நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையா இருந்தாலும் சரி, அது ஊழியமா இருந்தாலும் சரி,
हमारे लिए मिला हुआ वायदा हमारे अंदर में एक नया हिम्मत को ले आता है।
நமக்காக கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்குள்ளாக ஒரு தைரியத்தை கொடுக்கிறது.
आज उस प्रकार के जो बातों से परमेश्वर का एक गुण को मैं याद दिलाने के लिए कोशिश करूंगा।
இன்றைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து ஆண்டவருடைய ஒரு குணாதிசயத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
परमेश्वर जिसको हम आराधना करते हैं वो किस प्रकार का है,
நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவராயிருக்கிறார்?
आप मेरे साथ खोलिएगा यशायाह नबी के किताब
நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம்
54 अध्याय और 14 वचन 54:14
54வது அதிகாரம் 14வது வசனம்.
और आइजाया चैप्टर 54 वर्स 14।
ஏசாயா 54வது அதிகாரம் 14வது வசனம்.
तू धार्मिकता के द्वारा स्थिर होगी, तू अंधेर से बचेगी, क्योंकि तुझे डरना न पड़ेगा, और तू भयभीत होने से बचेगी, क्योंकि भय का कारण तेरे पास न आएगा।
நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை.
इन वचन के अंदर बहुत कुछ बातों को हम देख सकते हैं,
இந்த வசனத்திலே அநேக காரியங்களை நாம் பார்க்க முடியும்.
लेकिन उसमें एक बात यह लिखा है,
ஆனால் ஒரு காரியம் இங்கே இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது,
हमें डरने का कोई जरूरत नहीं है।
நாம் பயப்படுவதற்கு ஒரு தேவையும் இல்லை.
यहां वचन साफ साफ बतलाता है
இங்கே வசனம் தெளிவாக சொல்லுகிறது,
और डरना ना पड़ेगा।
நாம் பயமில்லாதிருப்போம்.
लेकिन यहां पर हम देखते हैं और एक वचन में, और भजन संहिता में दाऊद इस प्रकार कहता है,
இங்கே இன்னொரு வசனத்தை நாம் பார்க்கலாம். சங்கீதத்திலே தாவீது இப்படியாக சொல்லுகிறார்.
और भजन संहिता 56 उसका तीसरा वचन को हम लोग देखेंगे
சங்கீதம் 56 3வது வசனத்தை பார்க்கலாம்.
और उसमें पढ़ेंगे,
जिस समय मुझे डर लगेगा,
जिस समय मुझे डर लगेगा मैं तुझ पर भरोसा रखूंगा।
मैं तुझ पर भरोसा रखूंगा।
நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன்.
इसका मतलब
இதனுடைய அர்த்தம்,
डरने का परिस्थिति हमारे चारों तरफ आ सकता है।
நாம் பயப்படுவதற்குரிய சூழ்நிலைகள் நம்மை சுற்றி வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
अगर दाऊद के जीवन को अगर हम देखेंगे,
நாம் தாவீதினுடைய ஜீவனுடைய வாழ்க்கையிலிருந்து பார்ப்போம் என்று சொன்னால்,
हर प्रकार का स्तर में वो इस प्रकार की बातों को वो सामना करते हुए आगे बढ़ा।
தாவீதினுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலைகளையும் அவன் கடந்து போனதை பார்க்க முடிகிறது.
और इसलिए दाऊद कहता है, जिस समय मुझे डर लगेगा मैं तुझ पर भरोसा रखूंगा।
எனவேதான் தாவீது சொல்லுகிறார், நான் எப்பொழுது பயப்படுகிறேனோ அப்பொழுது உம்மேல் நம்பிக்கை வைப்பேன்.
उसका कारण है 34वां भजन संहिता उसका 4 वचन को हम लोग देखेंगे।
அதனுடைய காரணம் 34வது சங்கீதம் அதனுடைய 4வது வசனத்தை பார்க்கலாம்.
भजन संहिता 34 उसका 4 वचन।
சங்கீதம் 34:4.
यहां दाऊद क्या कहता है?
இங்கே தாவீது என்ன சொல்லுகிறார்?
मैं यहोवा के पास गया, तब उसने मेरी सुन ली और मुझे पूरी रीति से निर्भय किया।
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார்.
यहां जब मैं परमेश्वर के पास गया, यहां लिखा है मेरा सब प्रकार का डर से मुझे बचाया।
இங்கே இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது, நான் எப்பொழுது ஆண்டவரிடத்திலே போனேனோ அவர் என்னை எல்லா பயத்திலிருந்தும் என்னை பாதுகாத்தார்.
इसका मतलब हम ऐसा डर की दुनिया में हम जी रहे हैं जरूर।
அதனுடைய அர்த்தம், நாம் இப்படிப்பட்ட பயம் நிறைந்த உலகத்திலே வாழ்கிறோம் உண்மைதான்.
ये अंतिम समय में हर प्रकार के वातावरण में डर के बातों को हम देख सकते हैं।
இந்த கடைசி நாட்களிலே எல்லா சூழ்நிலையிலும் பயமுறுத்துகிற காரியங்களை நாம் பார்க்க முடியும்.
जो चारों तरफ की युद्ध की बातों को हम सुनते हैं
நம்மை சுற்றிலும் நடக்கிற யுத்தத்துக்குரிய காரியங்களை கேள்விப்படும் பொழுது,
और फैलता हुआ बीमारियों के बारे में हम सुनते हैं,
அங்கே பரவி வருகிற வியாதிகளை குறித்து கேள்விப்படும் பொழுது,
जैसा पौलुस कहता है अंतिम समय में लोगों का स्थिति कैसा रहेगा,
எப்படியாக பவுல் சொல்கிறாரோ கடைசி நாட்களிலே ஜனங்களுடைய நிலைமை எப்படியாக இருக்கும் என்று சொல்லி,
उस प्रकार के लोगों के द्वारा हमारे लिए डर मिलता है।
அப்படிப்பட்ட ஜனங்களின் மூலமாக நமக்கு பயம் வருகிறது.
लेकिन यहां परमेश्वर कहने के लिए चाहता है,
ஆனால் ஆண்டவர் இங்கே சொல்ல விரும்புகிறார்,
हर प्रकार के डर से हमें बचाने वाला परमेश्वर है।
எல்லா விதமான பயத்திலும் இருந்து நம்மை பாதுகாக்கிற தேவன் நமக்கு உண்டு.
हर प्रकार के डर को हमारा जीवन से हटाने वाला है।
எல்லா வித பயத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து அவர் தூரப்படுத்துவார்.
जब यहां हम जीवित हैं, परमेश्वर को आराधना करने के लिए आए हैं,
இந்த இடத்திலே ஜீவனுள்ள தேவனை ஆராதிப்பதற்காக வந்திருக்கிற நாம்,
शायद आप पिछले 2 साल से प्रभु यीशु मसीह को जानते होंगे,
ஒருவேளை கடந்த 2 ஆண்டுகள் நீங்கள் ஆண்டவரை அறிந்திருக்கலாம்,
या पिछले 5 साल आप प्रभु यीशु मसीह को जानते होंगे,
அல்லது கடந்த 5 ஆண்டுகள் ஆண்டவரை அறிந்திருக்கலாம்.
या पिछले 20 साल 40 साल आप प्रभु के साथ चलते होंगे,
ஒருவேளை கடந்த 20-40 ஆண்டுகள் அவரோடு கூட நடக்கிற அனுபவம் உங்களுக்கு இருக்கலாம்.
तो भी इस सुबह के वक्त में शायद आपके अंदर में किसी बातों को लेके आपके अंदर डर पाया गया होगा।
இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து இந்த காலை நேரத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே பயம் காணப்படலாம்.
बच्चों के जीवन में हो सकता है, बड़े लोगों के जीवन में हो सकता है।
சிறு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கலாம், பெரியோருடைய வாழ்க்கையிலும் இருக்கலாம்.
क्या होगा, किस प्रकार होगा, अगर ऐसा हो जाएगा तो मैं क्या करूंगा, भविष्य को लेके और आर्थिक बातों को लेके और बच्चों को लेके, सेवकाई को लेके कहीं ना कहीं और एक डर हमारे अंदर आने का संभावना है।
என்ன நடக்கும், எப்படி ஆகும், இப்படி ஆகிவிட்டால் நான் என்ன செய்வது? எதிர்காலத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, ஊழியத்தை குறித்து, பொருளாதாரத்தை குறித்து, எதையாவது குறித்து ஏதாவது ஒரு பயம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
क्योंकि जब पहला मनुष्य पाप किया,
ஏனென்று சொன்னால், எப்பொழுது முதல் மனிதன் பாவம் செய்தாரோ இந்த பயத்திற்குரிய காரியம் மனிதனுக்குள்ளாக வந்தது.
ये डर की बातें उनके अंदर चले आया। इसलिए प्रभु यीशु मसीह जब जगत में आया,
எனவேதான் இயேசு Christ இந்த உலகத்திற்கு வந்த பொழுது
पहला संदेश में स्वर्गदूत इस प्रकार कहा,
முதலாவது நற்செய்தியிலே தேவதூதர்கள் இப்படியாக சொன்னார்கள், பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள்.
डरो मत, डरो मत। तो ये सुबह के वक्त में परमेश्वर एक एक जन से कहने के लिए चाहता है,
இந்த காலை வேளையில் இங்க இருக்கிற ஒவ்வொருவரிடத்திலும் ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார்,
बच्चे आपके बातें कुछ भी क्यों न हो,
சிறு பிள்ளைகளே, உங்களுடைய காரியங்கள் எதுவா இருந்தாலும் சரி,
आपका समस्या जैसा भी क्यों न हो,
உங்களுடைய பிரச்சனைகள் எப்படிப்பட்டதா இருந்தாலும் சரி,
परमेश्वर आज आपके बगल में आके कहने के लिए चाहता है,
ஆண்டவர் உங்கள் அருகாமையிலே வந்து இன்றைக்கு சொல்ல விரும்புகிறார், பயப்படாதே.
डरो मत। यहां लिखा है बाइबल में 34वां भजन संहिता 4 वचन में, सब डर से
இங்கே சங்கீதம் 34:4 எழுதப்பட்டிருக்கிறது, எல்லா காரியத்திலும் இருந்து முழுவதுமாக, முற்றிலுமாக.
और पूरी रीति से। इसका मतलब किसी भी क्षेत्र में भी क्यों न हो, सारे हर एक डर को परमेश्वर निकालते हुए कहता है, मैं डर को हटाने वाला हूं।
அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, எல்லா காரியத்திலும் உள்ள பயத்தையும் நீக்குவார் என்று அவர் சொல்லுகிறார்.
क्यों मैं मेरे अंदर में डर चले आता है, कई बातों को हम देख सकते हैं,
ஏன் நமக்குள்ளாக பயம் கடந்து வருகிறது? அநேக காரியங்களை பார்க்க முடியும்.
लेकिन मैं वो डर हमारा जीवन में क्या क्या काम कर सकता है उन बातों को थोड़ा सा मैं आपको बताऊंगा।
ஆனால் இந்த பயமானது நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன கிரியைகளை, காரியங்களை செய்ய முடியும் என்பதை குறித்து சில காரியங்கள் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
किसी किसी को कुछ भी बातों को देखेंगे डर,
சிலருக்கு எந்த காரியத்தை பார்த்தாலும் பயம்.
और अंधेरा को देखेंगे डर, एग्जाम आ जाएगा डर, एग्जाम तो हो गया उसके बाद रिजल्ट आएगा उसलिए डर,
இருளை பார்த்தால் பயம், தேர்வு வந்தால் பயம், எக்ஸாம் முடிந்த பின்பு ரிசல்ட் குறித்து அதை குறித்து பயம்,
हर बातों को लेकर डर, और किसी किसी के सामने जाने के लिए डर,
எல்லா காரியங்களை குறித்து பயம். சிலருக்கு முன்பாக போவதற்கு பயம்,
और हर बातों को सोच के डर।
எல்லா காரியங்களையும் குறித்து பயம்.
लेकिन हमारे जीवन में किसी भी जो बातों में डर है वो किस प्रकार का नतीजा को हमारे अंदर में ले आ सकता है।
நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற இப்படிப்பட்ட பயங்கள் அது எப்படிப்பட்ட தாக்கத்தை, பாதிப்புகளை உண்டாக்கக்கூடும்.
क्यों आज हम उस परमेश्वर के पास आना है
ஏன் இன்றைக்கு நாம் இந்த ஆண்டவரை நோக்கி வர வேண்டும்?
जो पूरी रीति से हमारे जीवन का डर को हटा सकता है।
யார் நம்முடைய வாழ்க்கையிலுள்ள முழு பயத்தையும் நீக்கி போட முடியுமோ?
अगर आप आदम के जीवन को देखेंगे,
நீங்கள் ஒருவேளை ஆதாமனுடைய வாழ்க்கையை பார்ப்பீர்கள் என்று சொன்னால்,
कभी कभी पाप के कारण हमारे अंदर में जो डर है वो परमेश्वर से हमें दूर ले जा सकता है।
சில நேரங்களிலே பாவத்தினால் வருகிற பயம் ஆண்டவரிடத்திலிருந்து நம்மை தூர கொண்டு போகும்.
ये और खतरा में हमें ले जाएगा
இது மிகவும் ஆபத்திற்குள்ளாக நம்மை நடத்தும்.
हमारे अंदर का डर, क्योंकि जितना परमेश्वर को समझना है, जानना है, उतना हम जाने नहीं।
நமக்குள்ளாக இருக்கிற பயம். ஏன் என்று சொன்னால், எவ்வளவாக ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டுமோ, புரிந்து கொள்ள வேண்டுமோ அவ்வளவாக செய்யவில்லை.
वो कितना दयालु है अभी तक हम उसको समझे नहीं।
நாம் அவர் எவ்வளவு இரக்கமுள்ளவர் என்பதை இதுவரைக்கும் புரிந்து கொள்ளவில்லை.
इसलिए जब पाप के चलते हमारे अंदर में डर के लिए जगा देंगे,
எப்பொழுது பாவத்து நிமித்தம் வருகிற பயத்திற்கு நாம் இடம் கொடுக்கிறோமோ,
पाप से जरूर हम डरना है,
பாவத்தினாலே நாம் பயப்பட வேண்டும்.
लेकिन कभी कभी पाप करने के बाद डर परमेश्वर से हमें अलग ले जाता है।
ஆனால் சில நேரங்களிலே பாவம் செய்தபடினால் வருகிற அந்த பயம் ஆண்டவரிடத்திலிருந்து நம்மை தூரப்படுத்துகிறது.
वो परमेश्वर को उपस्थिति से हमें हटा देता है।
ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து நம்மை தூரப்படுத்துகிறது.
शैतान हमारे अंदर में गलत विचार को देगा,
சத்துரு நமக்குள்ளாக ஒரு தவறான எண்ணங்களை கொடுத்து விடுகிறான்.
तुम योग्य नहीं हो, तुम परमेश्वर के पास नहीं आ सकते हैं, परमेश्वर का जो उपस्थिति में बैठ नहीं सकते हैं।
நீ தகுதியானவன் அல்ல, நீ ஆண்டவருடைய சமூகத்திற்கு முன்பாக வர முடியாது, நீ ஆண்டவருடைய சமூகத்தில் அமர முடியாது.
तो उस प्रकार का डर परमेश्वर से हमें अलग ले जा सकता है।
அப்படிப்பட்ட பயம் ஆண்டவரிடத்திலிருந்து நம்மை தூரப்படுத்தக்கூடும்.
और जब हम पहला शमूएल उसका 16 अध्याय में देखते हैं,
நாம் 1 சாமுவேல் 16வது அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது, 17வது அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது,
17 अध्याय में देखते हैं, वहां लोगों को लेके जो डर है, वहां इजरायली लोगों के आंखों को बंद कर दिया।
அங்கே ஜனங்களின் நிமித்தமாக வருகிற பயம் இஸ்ரவேல் ஜனங்களுடைய கண்களை மூடி போட்டது.
जब ये लोग फिलिस्ती लोगों से डरने लगे,
அவர்கள் எப்பொழுது பெலிஸ்தர்களிடத்திலே பயந்தார்களோ அவ்வளவாய் பயந்திருந்தார்கள்.
इतना डर गए, और हमारे साथ जो परमेश्वर है वो कौन है उसको समझे नहीं।
அவர்களோடு கூட இருக்கிற ஆண்டவர் யார் என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை.
कभी कभी जो बाहरी जो बातें हैं जो हमें डराता है और उसको लेके अगर हम डर जाएंगे, हमारे पक्ष में जो परमेश्वर है उसको देखने के लिए आंखें हमें नहीं मिलता है।
சில நேரங்களிலே வெளியிலிருந்து நம்மை பயமுறுத்துகிற காரியங்களை கண்டு நாம் பயப்படுவோம் என்று சொன்னால் நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவரை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியாது.
और किसी किसी का अंत के बारे में डर है
சிலருக்கு முடிவை குறித்து பயம், மரணத்தை குறித்து பயம்.
और मृत्यु के बारे में डर है। जब इजरायली लोग और लाल समुद्र के पास आए,
எப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்துக்கு முன்பாக வந்தார்களோ, முன்பாக பார்க்கிறார்கள் சிவந்த சமுத்திரம்.
सामने देख रहे हैं लाल समुद्र है और पीछे देख रहे हैं और फिरौन पूरा सेना के साथ आया है।
அவர்களுக்கு பின்பாக இது பார்வோன் முழு சேனையோடு அவர்களை பின்பற்றி வருகிறான்.
वहां वचन में साफ लिखा है, वे अत्यंत डर गए।
அங்கே வசனம் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது, அவர்கள் மிகவும் பயந்தார்கள்.
उसका नतीजा क्या हुआ मालूम है?
அதனுடைய விளைவு என்ன ஆனது தெரியுமா?
जो लोग परमेश्वर का स्तुति करने के लिए बुलाए गए हैं,
யார் ஆண்டவரை துதிப்பதற்காக அழைக்கப்பட்டார்களோ,
जो लोग परमेश्वर के दास के आधीन में रहने के लिए बुलाए गए हैं,
எந்த ஜனங்கள் ஆண்டவருடைய தலைவர்களுக்கு கீழாக இருப்பதற்காக அழைக்கப்பட்டார்களோ,
वे लोग कुड़कुड़ाने लगे और विरोध में बोलने लगे, परमेश्वर के विरोध में, और शारीरिक तौर से वे लोग विचार करने लगे।
அவர்கள் முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். ஆண்டவருக்கு விரோதமாக மாம்சமாக செயல்பட ஆரம்பித்தார்கள்.
और एक बात को मैं यहां पर दिखाने के लिए चाहता हूं,
இங்கு இன்னொரு காரியத்தை நான் சொல்ல விரும்புகிறேன்.
कभी कभी हमारे अंदर में और एक डर आने का संभावना है।
சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில இன்னொரு பயமும் வருவதற்கு வாய்ப்புண்டு.
विशेष तौर से बच्चे ध्यान से सुने,
விசேஷ விதமாக பிள்ளைகளை கவனமாய் கவனியுங்கள்.
जो काम हुआ ही नहीं उसको लेके हम डर जाते हैं।
எந்த காரியம் நடக்கவே இல்லையோ அதை குறித்து ஒரு பயம்.
अभी तक कुछ हुआ नहीं, अभी तक उस प्रकार की बातें नहीं हुआ,
இதுவரைக்கும் ஒன்றும் நடக்கவில்லை, இப்படிப்பட்ட காரியங்கள் ஒன்றும் இதுவரைக்கும் தென்படவில்லை.
अभी भी उम्मीद है, अभी भी आगे जा सकते हैं, अभी भी सफलता के ओर जा सकते हैं, अभी भी हमारे जीवन में हर एक बातों को हम पूरा कर सकते हैं, लेकिन कुछ हुआ ही नहीं है, उसको सोच के चिंता करके हम डर जाते हैं।
இன்னும் நம்பிக்கை இருக்கிறது, இன்னும் தொடர்ந்து முன்னேற முடியும், இன்னும் வெற்றியை நோக்கி போக முடியும், இப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களையும் நிறைவேற்ற முடியும். ஒன்றுமே நடைபெறவில்லை, அதை நினைத்து கவலைப்பட்டு பயந்து போய்விடுகிறோம்.
अगर आप प्रेरितों के काम में देखेंगे, यहां उसका 16वां अध्याय
நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகத்திலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இங்கே 16வது அதிகாரத்திலே ஒரு காரியத்தை பார்க்க முடியும்.
एक बात को हम देख सकते हैं, इस घटना को हम लोग अच्छा से जानते हैं।
இந்த சம்பவத்தை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம்.
27वां और 28वां वचन में लिखा है,
அங்கே 17 18 வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறது.
वो जेल का जो अधिकारी और दारोगा इस प्रकार सोच लिया,
அங்கே ஜெயிலினுடைய சிறைச்சாலையின் தலைவன் இப்படியாக அவன் நினைத்தான்.
सारे लोग भागे।
அங்கே எல்லாரும் ஓடி போய் விட்டார்கள்.
वो सोचने लगे सब भागे।
அங்கே இப்படியாக நினைத்தான், எல்லாரும் ஓடி போய் விட்டார்கள்.
जवानी उम्र में कई बार इस प्रकार के गलत बातें हमारे अंदर में आने का संभावना है।
வாலிப வயதிலே இப்படிப்பட்ட அநேக தவறான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
ऐसा हो गया, इसका मतलब सब कुछ खत्म हो गया।
இப்படி ஆய்விட்டதே, அதனுடைய அர்த்தம் முழுவதுமாக முடிந்து போய்விட்டது.
ऐसा बातों में फंस गया, बस कहानी खत्म हो गया।
இப்படிப்பட்ட காரியத்திலே மாட்டிவிட்டனே, என்னுடைய வாழ்க்கை முடிந்து போய்விட்டதே.
यहां ये जेलर इस प्रकार कहता है,
இங்கே சிறைச்சாலையின் தலைவன் இப்படியாக சொல்லுகிறான்,
वो सब कोई भागे,
எல்லாரும் ஓடிவிட்டார்கள், யாருமே இல்லை.
कोई भी नहीं है। वचन में लिखा वो उस प्रकार में सोच लिया,
எங்க அப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது, இப்படியாக அவன் நினைத்தான் என்று சொல்லி இப்படியாக நினைத்து கொண்டான் தானாக.
वो अपने आप में समझा, सारे कैदी लोग भागे।
எல்லா கைதிகளும் ஓடி போய்விட்டார்கள்.
जब जो हुआ नहीं उसके बारे में वो विचार किया,
எப்பொழுது அங்கு நடைபெறவில்லையோ அதை குறித்து அவன் நினைத்த பொழுது
आगे का नतीजा उनके अंदर में डर और घबराहट को लेके आया।
வரப்போகிற விளைவுகள் அதை குறித்து அவனுக்கு பயத்தை உண்டாக்கியது.
वो अपने आप को खत्म करने के लिए कोशिश किया।
அவன் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறான்.
जब बातें कुछ हुआ ही नहीं
எப்பொழுது காரியங்கள் ஒன்றுமே நடைபெறவில்லையோ,
और अभी तक परमेश्वर का हाथ है,
இதுவரைக்கும் ஆண்டவருடைய கரம் செயல்படுகிறது, தொடர்ந்து ஆண்டவருடைய அன்பு இருக்கிறது,
आगे भी परमेश्वर का प्रेम है, और परमेश्वर का दया अभी भी है, और परमेश्वर का अनुग्रह अभी भी हमारे लिए काफी है।
ஆண்டவருடைய இரக்கம் இதுவரைக்கும் உண்டு, இதுவரைக்கு இதுவும் இப்பொழுதும் ஆண்டவருடைய கிருபை நமக்கு போதும்.
जब इन बातों को समझे बिना जो हुआ ही नहीं उसके बारे में हम ज्यादा डर जाते हैं।
எப்பொழுது இந்த காரியங்களை புரிந்து கொள்ளாமல் நடைபெறாத காரியங்களை குறித்து நாம் கவலைப்படும் பொழுது
कभी कभी हम अपने जीवन को अंध करने के लिए कोशिश करते हैं।
சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறோம்.
कभी कभी हमारा सेवकाई को अंध करने के लिए कोशिश करते हैं।
சில நேரங்களில் நம்முடைய ஊழியங்களை முடித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறோம்.
कभी कभी हमारा परिवार जीवन को अंध करने के लिए हम कोशिश करते हैं।
சில நேரங்களில் நம்முடைய குடும்ப வாழ்க்கையை முடித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறோம்.
कभी कभी जो हमारे लिए जिम्मेदारियां या बातें या काम दिया गया उसको हम लोग अंध करने के लिए कोशिश करते हैं।
சில நேரங்களில் நமக்காக கொடுக்கப்பட்ட ஊழியங்கள் பொறுப்புகளை முடித்துக் கொள்வதற்கு முயற்சி செய்கிறோம்.
आज परमेश्वर हमारे बीच में आए हैं,
இன்றைக்கு ஆண்டவர் நம்மத்திலே வந்திருக்கிறார்.
हमारे अंदर का डर को पूरी रीति से हटाने के लिए।
நமக்குள்ளாக காணப்படுகிற எல்லா பயங்களையும் முற்றிலுமாக நீக்கி போடுவதற்காக
उस वचन को एक और बार हम देखने के बाद हम परमेश्वर का आराधना करने के लिए जाएंगे।
அந்த வசனத்தை மீண்டும் ஒரு முறையாக பார்த்து பின்பதாக நம்ம ஆண்டவருக்குள்ளாக ஆராதனைக்குள்ளாக கடந்து செல்லலாம்.
34वां भजन संहिता और उसका 4 वचन को हम लोग देखेंगे।
34ஆம் சங்கீதம் 4வது வசனத்தை பார்க்கலாம்.
और यहां पर क्या लिखा है, और मैं पढ़ेंगे,
எங்கே என்ன எழுதப்பட்டிருக்கிறது?
मैं यहोवा के पास गया।
मैं यहोवा के पास गया। यहां अगर हमारा जीवन का डर को परमेश्वर हटाते हुए देखना है,
நம்முடைய வாழ்க்கையிலே நமக்குள்ளாக காணப்படுகிற பயத்தை ஆண்டவர் நீக்கி போட வேண்டும் என்று சொன்னால்,
मैं नहीं जानता हूं इस आराधना में परमेश्वर क्यों इन बातों के ऊपर और अध्ययन करने के लिए मुझे प्रेरणा दिया।
எனக்கு தெரியாது இந்த ஆராதனையிலே ஆண்டவர் ஏன் இந்த காரியத்தை தியானிக்க வேண்டும் என்று எனக்கு உந்தினார் என்று சொல்லி.
आपके जीवन में डर हो सकता है,
உங்களுடைய வாழ்க்கையிலே ஒருவேளை பயம் இருக்கலாம்.
एक ही काम को आप कर सकते हैं।
நீங்கள் ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் செய்ய முடியும்.
जब आप परमेश्वर के पास आएंगे,
நீங்கள் எப்பொழுது ஆண்டவருடைய சமூகத்திலே வருகிறீர்களோ
आपकी बातों को सुनने के लिए परमेश्वर तैयार है।
உங்களுடைய காரியங்களை கேட்பதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார்.
आप आपके जीवन से हर एक डर की बातों को हटाने के लिए वो तैयार है।
உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா பயத்தையும் தூரப்படுத்துவதற்கு அவர் ஆயத்தமாயிருக்கிறார்.
जब हम डर जाएंगे, हमारे दौड़ को हम पूरा नहीं कर सकते हैं, हमारे जीवन में आगे नहीं बढ़ सकते हैं, हमारा पढ़ाई को हम पूरा नहीं कर सकते हैं, हमारे जो सेवकाई को हम सही ढंग से अंत नहीं कर सकते हैं।
எப்பொழுது நாம் பயப்படுகிறோமோ நம்முடைய ஓட்டத்தை நாம் முடிக்க முடியாது, நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து முன்னேற முடியாது, நம்முடைய படிப்பையும் முடிக்க முடியாது, நம்முடைய ஊழியத்தையும் நல்ல முறையில் முடிக்க முடியாது.
हमारे लिए एक परमेश्वर है।
நமக்காக ஒரு தேவன் உண்டு.
आपके डर के कारण कुछ भी क्यों न हो,
உங்களுடைய பயத்தின் காரியம் எதுவா இருந்தாலும் சரி, எப்படியாக வேதாகமத்திலே பார்த்தோமோ,
जैसा बाइबल में देखें, जब हम परमेश्वर के पास आएंगे, आज ऐसा परमेश्वर हमारे लिए है।
எப்பொழுது நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே வருகிறோமோ, இன்றைக்கு இப்படிப்பட்ட தேவன் நமக்காக உண்டு.
जब आप परमेश्वर के पास आएंगे, आज हम मन खोल के परमेश्वर का आराधना करने जा रहे हैं।
எப்பொழுது நீங்கள் ஆண்டவரிடத்தில் வருகிறீர்களோ, இன்னைக்கு இருதயத்தை திறந்து ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம்.
मेरे अंदर में ऐसा डर है, कभी कभी शरीर में ऐसा जगह में कुछ दर्द को महसूस कर रहा हूं,
எனக்குள்ளாக இப்படிப்பட்ட பயம் உண்டு. சில நேரங்களில் என்னுடைய சரீரத்தில் இப்படிப்பட்ட வலியை உணர்கிறேன்.
साधारण सिर दर्द है,
சாதாரண தலைவலிதான்,
लेकिन बार बार आ रहा मेरे अंदर में डर है।
திரும்ப திரும்ப வருகிறதுனால எனக்கு பயம்.
साधारण पेट दर्द है
எளிமையான மிகவும் சிறிய வயிறு வலிதான்,
और कभी कभी मेरे अंदर में डर को ले आता है।
ஆனால் சில நேரங்களில் எனக்குள்ளாக பயத்தை கொண்டு வருகிறது.
और कभी कभी इस प्रकार के बातें हमारे अंदर में डर को ले आता है।
சில நேரங்களிலே இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளாக பயத்தை கொண்டு வருகிறது.
आज हम प्रभु के पास आएंगे।
இன்றைக்கு ஆண்டவரிடத்தில் சமூகத்தில் வருவோம்.
प्रभु मैं आपके पास आऊंगा, प्रभु मैं आपके पास आऊंगी।
ஆண்டவரே நான் உம்மிடத்தில் வருவேன். ஆண்டவரே நான் உன்னிடத்திலே வருவேன்.
जैसा वचन में लिखा है, मेरे जीवन का हर एक डर को तू हटाने वाला है।
எப்படியாக வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறதோ, என்னுடைய வாழ்க்கையின் எல்லா பயத்தையும் நீர் தூரப்படுத்துகிற தேவன்.
जब मैं आपके पास आऊंगा, मैं निर्भय मैं जीवन बिता सकता हूं।
எப்பொழுது நான் உம்மிடத்தில் வருவேனோ, நான் பயமில்லாத ஒரு ஜீவனம் பண்ண முடியும்.
उस विचार के साथ आइए हम सबको ही खड़े हो जाएंगे।
இப்படிப்பட்ட எண்ணத்தோடு நாம் யாவரும் இருக்கிற இடத்துல எழுந்து நிற்கலாம்.